மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டை அகிலமே போற்றும்படி நடத்தி காட்டி அருந்தமிழுக்கு அழியா புகழ் சேர்த்தாரே எம்ஜிஆர். அந்த நினைவுகள் நெஞ்சை விட்டு நீங்குமா? எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தாற் போல மதுரையில் உலகத் தமிழ் சங்கத்தை தொடங்கி வைத்த அந்த மாட்சிமை பொருந்திய மாபெரும் நிகழ்வை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சு இனிக்கிறது.
தமிழ் புத்தாண்டு அன்று உலகத் தமிழ்ச் சங்க தொடக்க விழா நடைபெற்றது. விழாவையொட்டி மதுரையில் சங்க காலத்தில் வாழ்ந்த அறுபத்தி இரண்டு தமிழ் புலவர்களை நினைவு கூறும் நினைவு தூண் ஒன்றை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். நாளும் தளராது தொண்டாற்றி நற்றமிழ் வளர்க்கும் முத்தமிழ் வித்தகர் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களுக்கு பொற்பூ வழங்கினார் தமிழ் ஆர்வலர்களை தகுதியறிந்து போற்றும் தமிழக முதல்வர் அவர்கள். புலவர் பெருமக்கள் நாற்பத்தி ஒன்பதின்மர் தமிழக முதல்வரிடம் நன்னூல் வழங்கினார்கள். சங்ககால புலவர் முதல் பாரதிதாசன் வரையுள்ள பல்வேறு புலவர்கள் எழுதிய இந்நூல்கள் உலக தமிழ்ச்சங்க நூலகத்தில் இடம்பெறும். தொட்டது துலங்கும், இவர் எடுத்த செயல் இனிது முடியும் என்று ஆன்றோர் பாராட்ட, சூழ்ந்திருந்த தமிழரெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கழிக்க, செல்லும் திசையெல்லாம் செந்தமிழ் வளர்க்க எண்ணும் சிந்தை படைத்த திருவாளர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உலகத் தமிழ்ச் சங்கத்தை தமது பொற்கரங்களால் தொடங்கி வைத்தார். உலகத் தமிழ் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உலகத் தமிழ்ச் சங்கத்தை தொடங்கி வைத்த உவகையுடன் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி பெருக்கை சொற்களில் வடித்தார்.
வாழ்வதையும் தெய்வத்திற்காகிய தாய்மகளே, என்னை வருகை நடத்தித்தரும் பெரியோர்களே, என் ரத்தத்தின் தரமான உடன் விட்டது என்று குஜராத் தேசத்தில் நம்முடைய நீண்டகா கதவு தரவாகிறது. சங்கம் வளர்த்த மாமதுரையில் இன்று உலகம் புரியும் இந்த சூரக தம்பி சங்கம் அமைகிறது. இன்று மதுரை உலக தமிழ் சங்கம் கூறப்படுகிறது. தமிழ் நம்முடைய வீரப்பர்கள் தமிழ் வடிவம் பட்டதை என்னை மூடிப்பு அருகே கலாகாரம் தமிழ் பண்பாட்டு மற்றும் தமிழ் ஆசிரியம் இவற்றின் பெருமைகளை ஊர்களும் முழுவதும் பரப்புவதே இச்சட்டத்தின் பணி. உலக தமிழ் சங்கம் அமைப்பு பற்றிக்கு பத்து கோடி ரூபாய் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வளவு செலவு ஆகும் அதை அரசு ஏற்றுக்கொள்ளும். தமிழ் தான் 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 தமிழர் வாழ்வு, தமிழ் வாழ்வு வாழும். இந்த சங்கத்தை உலகம் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கு காணிக்கை ஆகிறேன். அண்ணா நாமம் வாழ்க. நன்றி. வணக்கம்.